போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெளில போகலாமா? இது ஒரு
புது வீடியோ.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றதுலாம் இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வெளில போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். Hi friends, after long days, ரொம்ப நாள் கழிச்சு எங்கே போகிறோம்?
தாத்தா
ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு ஓட முடியாதுன்ற மாதிரி காருக்கு ஓட முடியாம ஆயிடுச்சு. ஒரு 3 மாதம் எங்கிட்ட எங்கள் கூட காரே இல்லை. அது எங்கள் கூடவே சேர்ந்து ஜேர்னி ஆகிறதுனால அதுக்கும் ஓட முடியாம ஆயிடுச்சு. ஸோ கார் வந்து முந்தா நேத்து தான் வந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து படத்துக்கு போகிறோம். படத்துக்கு போயிட்டு அப்படியே ஈவினிங் வந்து பீச்சுக்கு போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
சினிமாக்கு
சரி வாங்க போவோம். எல்லாருக்கும் ஹாப்பி ரிப்பப்ளிக் டே. சரி ஹாய் சொல்லு எல்லாரும். சொல்லு பவிஷ்கா, ஹாய் சொல்லு. சஞ்சித் ஹாய் சொல்லு. சரி இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு லஞ்ச் சாப்பிட்லான்னு இருக்கோம். லஞ்ச் சாப்பிட்டுட்டு எத்தனை மணிக்கு ஷோ வந்து?
அப்புறமா
2 மணியா?
ஆமா.
ஓகே, 2 மணிக்கு ஷோவா? ட்ரிபிள் டி அந்த படம் தான் பார்ப்போம். ஸோ படத்துக்கு போயிட்டு படம் முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங்காக பீச்சுக்கு போயிட்டு
சாப்பிட்டு அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து வண்டிக்கு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்திருக்கும். வண்டிக்கு வந்து பொல்யூஷன் செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது வந்து பழைய வண்டி இல்லையா, அதனால பொல்யூஷன் செக் பண்ணிவிட்டு நம்ம போய் சாப்பிட்டுட்டு படத்துக்கு போயிட்டுட்டு அப்படியே ஈவினிங் வந்து பீச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வெளியிலலாம் போய். ஸோ அதனால தான் வெளியில் போயிட்டுருக்கோம். கார் எங்கள் கூடவே சேர்ந்து 3 மாதமாக எங்கள் கூட இல்லை, கார் ஷெட்டில் இருந்துச்சு. முந்தா நேத்து தான் கார் வந்துச்சு. காருக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜை வீட்டிலே போட்டோம். வீட்டிலே போட்டுட்டு, ஆனால் இது வந்து ரொம்ப எங்களுக்கு எங்கள் கூடவே ட்ராவல் பண்ண கார் இது. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. வைஷ்கா பிறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கினோம். கரெக்டாக 2019, ஆமாம் 2019 இந்த கார் நாங்கள் எடுத்தோம். செகண்ட்ஸில் தான் எடுத்தோம். ஒரு சிலருக்கு வந்து செகண்ட்ஸில் வந்து கார் செட் ஆகாது. ஸோ பட் வந்து எங்களுக்கு நல்லாவே இது செட் ஆச்சு. நல்லாவே எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிச்சு. நிறைய இடம் போயிருக்கோம். நம்ம கூட நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் நிறைய இடம் சுற்றிருக்கோம் அந்த காரில் தான். திருவண்ணாமலை, கடலூர், அப்படி இப்படின்ட்டு ஈசிஆர், பாண்டிச்சேரி, அப்படி நிறைய நிறைய இடத்துல இந்த காரை கொண்டு போயிருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணுவா? ஸ்டார்ட் பண்ணுடா.
ஸோ எங்கள் கூடவே சேர்ந்து தான் இந்த கார் ட்ராவல் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து பொல்யூஷன் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நாங்கள் வந்து இப்போது கார் பொல்யூஷன் செக் பண்ணிவிட்டு சாப்பிட கிளம்புவோம். ஸோ அதான் சொல்கிறேன், இந்த கார் வந்து எங்கள் கூட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப கூடவே ஒரு ஃபேமிலி மெம்பராகவே இருந்துச்சு. ஒருத்தருக்கு வந்து செகண்ட்ஸ் காருன்னு செட் ஆகாது, நிறைய செலவு வைக்கும்னு சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு இந்த கார் வந்து அவ்வளோவா செலவுலாம் ஒன்றும் வைக்கல. நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணி ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் நாங்கள் இந்த கார் நாங்கள் ஃபுல் சர்வீஸ் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ தான் அது இப்போது செலவு வச்சுது. செலவு மீன்ஸ் எலி கடிச்சிச்சு, அது கூட எலியால் தான் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு இந்த காருக்கு. மற்றபடி எல்லாம் நல்லா தான் இது போயிட்டு இருந்துச்சு. இந்த கார் நாங்கள் நடுவில் சேல்ஸ் பண்ணிடலாம் கூட நாங்கள் யோசித்தோம். வேண்டாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து காரை கூட சேல்ஸ் பண்ணிடலாம்னு நினச்சேன். சொல்லிட்டு இருந்தார். பட் நான் தான் வேணாம்,
காற்று தாங்க இருக்குது சார்.
பட் நான் தான் வந்து இந்த காரில் சேல்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினதுன்னு இந்த பார்த்தீங்கன்னா இந்த கார் தான். அதனால தான் சரி இந்த கார் வந்து நம்ம கூட இருக்கட்டும் பார்ப்போம் அப்படின்றதுனால இந்த கார் கூட வச்சுருக்கோம். பார்க்கலாம் இந்த கார் வந்த நேரம் நம்மளுக்கு இவ்வளோ போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய கார் வாங்குறதா இருந்தால் கூட நம்ம அடுத்தது பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ நடுவில் போட்டிருப்பேன். பொங்கல் விளாக் வந்திருக்கோம், திருத்தணி விளாக் வந்திருக்கோம், இன்னொரு விளாக் ஒன்று இருக்குது, எக்ஸிபிஷன் போன விளாக். அதை எடிட் பண்ணல, அதுவும் வரும் இதுவும் வரும். எல்லாமே கண்டிப்பாக நம்ம சேனல் கூட ஸ்டே டியூனாக இருந்து எல்லாமே பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான் வச்சுருங்க. இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. எவ்வளோ இது?
150.
150 தான் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு. நம்ம காருக்கு வந்து இன்சூரன்ஸும் கம்மி தான் இல்லை, நம்ம காருக்கு வந்து இன்சூரன்ஸும் கம்மி தான். 5000 தான் ஆச்சு. 5000 இன்சூரன்ஸு. இது பொல்யூஷன் வந்து பண்ணி வச்சுட்டு நல்லது. ஏன்னா இது பழைய காருன்றதால நம்ம கண்டிப்பாக பொல்யூஷன் கேட்பான். அதனால அதை எடுத்து வச்சுட்டு 150 ரூபா தான் இன்சூரன்ஸ் பண்ணும்போது அதுவும் கையோட பண்ணிவிடுங்க. பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் கிளம்புறோம், போய் சாப்பிட்டுட்டு. மழை தூர போட ஆரம்பிச்சிருச்சு, மழை தூர போடுது. சரி ஓகே வாங்க போகலாம். மழை லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது. சென்னை கிளைமேட்டே 2 நாளாக அப்படி தான் இருக்குது. மழை பனிமூட்டம் அப்படி தான் இருக்குது.
வீட்டிலேருந்து கிளம்பும்போது மதியானம் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அப்படியே அம்பத்தூரில் போய் மதியானம் லஞ்சு தான் சாப்பிட்டோம். Hotel சங்கமம் அங்கே தான் போய் சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, பட் பரவாயில்ல. 2 பிரியாணி வாங்கினோம், ஒரே ஒரு சாசி லாலிபாப் சிக்கன் வாங்கினோம். அப்புறம் சாப்பிட்டு அப்புறம் வந்து கிளம்பிட்டோம். சஞ்சித், பவிஷ்கா எல்லாருமே அந்த 2 சாப்பாடு எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டு படத்துக்கு போனோம். சரி ஃபஸ்ட்டு நாங்கள் அம்பத்தூர் ராக்கியில் தான் படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். சரி ஈகா தேட்டர் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். நான் சென்னையிலே இருந்து இத்தனை வருஷமாக ஈகா தேட்டர் பார்த்தது கிடையாது. ஸோ ஈகாக்கு போகலான்ட்டு அப்புறம் கிளம்புனோம். அப்புறம் சரி அது வந்து 2:40 ஷோ. இங்கே மணி அப்போது 12:30 தான் ஆச்சு நாங்கள் ஹோட்டலில் இருக்கும்போது. அப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. ஈகா தேட்டருக்கு வந்தோம். கப்புள் சீட் மாதிரி எடுத்திருந்தோம். பவிஷ்காக்கும் நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். கப்புள் சீட் மாதிரி வந்துச்சு. கப்புள் சீட்டாக நடுவில் வந்து கைப்பிடி வரும் இல்லையா, அது வரல. ஸோ 2 பேரும் ஜாயின் பண்ணி உட்கார மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் சீட் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஏய் பசங்களா, பவிஷ்காக்கு டிக்கெட் எடுத்துட்டோம். பவிஷ்காக்கு தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் டிக்கெட், பவிஷ்காக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் டிக்கெட் எடுத்தது.
ஃபர்ஸ்ட் டைம் டிக்கெட் எடுத்துக்கிறேன். சொல்லு சொல்லு. ஃபர்ஸ்ட் டைம் சீட் தனியாக வாங்கியிருக்கோம்.
பவிஷ்காக்கு வந்து இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் டிக்கெட் எடுத்துருக்கிறோம். ஈகா வந்திருக்கோம். ஈகா தேட்டர், அனு ஈகா, ஈகா தேட்டரில் அனு ஈகா ஸ்க்ரீனில் இருக்கும். ட்ரிபிள் டி ஜீவா படம் வந்துருக்குறோம். ஸோ படம் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு போகலாம்.
தலைமுறைக்கு தலைமுறைக்கு பயன்படக்கூடிய திட்டமாக.
ஓகே, படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. படம் பார்ப்போமா? படம் பார்த்து முடிச்சுட்டதுக்கப்புறம் இன்டர்வல் வந்துடும் இல்லையா? இன்டர்வல் என்ன பண்ணுவோம்? பாப்கார்ன் ரேட்லாம் பரவாயில்ல.
ஏன் நான் வீடியோ கொத்த போடு, டபா கம்மி, டபா கம்மி.
இது ஸ்மால் வந்து 120 தான். 2 பாப்கார்ன் வாங்கி வந்தோம் பசங்களுக்கு. பாப்கார்ன் மட்டும் வாங்கினாங்க, வேறு எதுவும் வாங்கலை. பாப்கார்ன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பாப்கார்ன் சாப்பிட்டு படம் பார்த்துட்டு இருந்தோம். அது போனாலே பாப்கார்ன் வாங்கி படம் பார்த்தா தானே ஒரு மஜாவாக இருக்கும் இல்லை? ஓகே, தேட்டரில் உட்காந்துட்டு இன்டர்வல் டைம்லேயே பாதி காலி பண்ணியாச்சு இவங்க. அதுக்கப்புறம் படமாக முடிஞ்சது. நாங்கள் 5 மணிக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து வீட்டுக்கு இல்லை, பீச்சுக்கு போகலான்னு கிளம்புனோங்க. பீச்சுக்கு வந்து பார்த்தா செம்ம டிராஃபிக். அன்றைக்கி ரிப்பப்ளிக் டே இல்லையா, செம்ம டிராஃபிக். அன்றைக்கி காலையில் ப்ரோக்ராம் நடந்திருக்கும். காலையில் மேலே பெரேட்லாம் நடந்திருக்கும் இல்லையா மார்னிங்கு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகவே இல்லை. ஏன்டா பீச்சுக்கு போகிறோன்ற மாதிரி ஆகிடுச்சு. நாங்கள் போயிட்டு பாதி வழியில பீச்லேருந்து திரும்பிட்டோம். அம்மா சமாதி தாண்டி அவங்க ரிவ்யூ கட்டிங் வரோம் இல்லையா, அங்கே கட் பண்ணி நாங்கள் திரும்பிட்டோம். போகவே முடியல. இங்கேயே எவ்வளோ நேரம் நின்றுச்சு தெரியுமா வண்டி. பார்த்தா இது போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே வந்து கிளம்பியாச்சு. செம்ம டிராஃபிக்கு, அதனால அங்கே வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீக் போய்க்கலாம் பீச்சுக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக எப்பயுமே நாங்கள் மெரினா போகவே மாட்டோம் மோஸ்ட்லி. அப்படி மெரினா போனோம்னா பட்டினப்பாக்கம் போயிட்டு அங்கே மதியம் லஞ்ச் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு அப்புறம் வேணால் கிளம்புவோம். அப்படி தான் இருக்கும் எப்பயுமே.
பீச்சுக்கு போகலங்க, செம்ம ரஷ்ஷு, டிராஃபிக், பயங்கரமான டிராஃபிக், போகவே முடியல. ஸோ நாங்கள் வந்து இங்கே ஜெயலலிதா அம்மா சமாதி கிட்ட வந்து இப்படி திரும்பிட்டோம். திரும்பி இப்படி ரிட்டர்ன் போயிட்டோம், வீட்டுக்கே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். நீங்கள் படத்துக்கு மட்டும் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இன்னைக்கு பவிஷ்கா கேட்டான்னு சொல்லிட்டு வந்தோம்.
சாட்டர்டே சாட்டர்டே போ.
சாட்டர்டே பார்ப்போம், கண்டிப்பாக பீச்சுக்கு போகலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன விளாகாக, நாங்கள் எப்பயுமே இந்த பீச்சுக்கு வரவே மாட்டோம்.
திருவான்மியூர் பீச்சுக்கு பவிஷ்கா, திருவான்மியூர் பீச்சுக்கு போயிடலாம் சனிக்கிழமைண்ணா.
திருவான்மியூர் தான் போவோம்.
அப்பாவுக்கு லீவு. மத்தியானமா கிளம்பிடலாம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கணும்னா.
ஈசிஆர் தான் போவோம் நாங்கள் எப்பவுமே. இந்த சைடு நாங்கள் வரைக்கும் வரமாட்டோம் மோஸ்ட்லி. வந்து இந்த சைடு மெரினா வரவே மாட்டோம் எப்பவுமே, ரொம்ப ரேர். அப்படியே வந்தோம்னா பட்டினப்பாக்கம் வருவோம். இங்கே பாருங்க, இது போட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஐலாண்ட் கிரவுண்டில் பார்த்தீங்களா, சூப்பராக போட்டிருக்காங்க. ஐலாண்ட் கிரவுண்டில் வந்து ஏதோ இது போட்டிருக்காங்க. அது வந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. பார்ப்போம், நடுவில் வர வாட்டி வரதா இருந்தால் வந்து வரலாம். குண்டக்கா
வெளியே எப்படி இது பாரு.
போர்ட், சென்னை போர்ட் அது.
என்னம்மா இங்க ஒண்ணுக்குது, அங்க ஒண்ணுக்குது, அங்க ஒண்ணுக்குது, அதுக்கு முன்னாடி ஒண்ணு.
ஐயோ, அப்படியே போட்டுதான் முடியுதா? தலைமைச் செயலகமா இது?
என்னது இது?
நிர்வாகம் மேலே.
Reserve Bank of India.
ஏய், நம்ம ரூட்டே மாறி வந்துட்டோம்.
வா, நீ சொன்னி அந்த காலேஜ் இது?
தெரியலையே.
ஐயோ, அது பேர் என்ன?
நாங்கள் ஏதோ வேறு ரூட்டில் வந்துட்டுருக்குறோம். என்ன ரூட்டுன்னு தெரியல இது.
மயிலா காலேஜ்.
இந்த ரூட்டில் நம்ம வந்ததே இல்லை. நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
சென்ட்ரல் இது ஹைகோர்ட்டா?
ஹைகோர்ட் தானே இது? ஆமாம், இதாங்க ஹைகோர்ட்டு.
அதான் சுவிட்ச் இதுதான். இங்கே தான் துணி போட்டுக்கிறாங்க கம்மியா.
பார்த்தீங்களா ஹைகோர்ட்டு? இப்போ தான் ஹைகோர்ட்டே நான் பார்க்குறேன் நேரில்.
நானே
சென்னையிலே இருந்துக்கிட்டு ஹைகோர்ட்டை பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன்.
சென்னை
இங்கே தானே கடை போட்டுக்கிறாங்க, துணி கடை.
அண்ணாக்கு ஸ்லிப்பரு.
சிம்பிள் கூட இருக்குண்ணா கம்மியா.
பாரிஸ் இருக்குமா? பாரிஸ்
YMCA.
வேணும்னா.
YMCA. High court.
Central இப்படி போயிடலாம்ல?
நம்ம இந்த பக்கம் சென்ட்ரல் கிட்ட வரும்போது இங்கே நிறைய கடைங்க இருக்கும். இந்த நிறைய ஷாப்பிங், அந்த ஃபோன் கடை, அப்புறம் வந்து டாய்ஸ் கடைன்ட்டு நிறைய கடைங்க இருக்கும். அப்படி கிராஸ் பண்ணி தான் நம்ம சென்ட்ரல் வருவோம். ஸோ அந்த கடைங்கெல்லாம் பாரிஸ் கிட்ட, பாரிஸ் கார்னர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம சென்ட்ரல் வருவோம். அதுக்கப்புறம் சென்ட்ரல் தாண்டி தான் நம்ம
ஐயோ, எங்கே வரலாம்?
இப்படி வரணும். நுங்கம்பாக்கம், வில்லிவாக்கம் அப்படி வருவோம். இது பாருங்கள், இது என்ன? சென்னை கார்பரேஷன் ஆஃபீஸ், மாநகராட்சி.
இதோ பாரு, டேய் பாரு, லைட் எரியுது பாரு.
இது ரிப்பப்ளிக் டே இல்லையா? ஸோ அது மாதிரி 3 கலர் லைட் எரியும்.
3 கலர் லைட்
ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் லைட் பார்க்குற, லைட்டிங் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணி பார்க்கலாம், காமிக்கலான்ட்டு தான் அது பண்ணேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இன்றைக்கி டே அப்படி தான் போச்சு சூப்பராக.
போட்டோ எடுக்கு.
சென்ட்ரல் தாண்டி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒயர்லாம் ஒன்றா வச்சுருந்தாங்க. அப்படியே அது ஃபயர் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் டிராஃபிக் போலீஸ், ஃபயர் இன்ஜின்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டாடா, பாய்.